பெருமதிப்பு பெற்ற மாணவர்களும் அவர்களின் பெற்றோர்களும் என்று பேசிக் கொண்டிருக்கிறோம். நம்முடைய இணைந்து கொள்ள பத்திரிகையாளர் மற்றும் எழுத்தாளர் திரு சமஸ் அவர்கள் வந்திருக்கிறார்கள். இப்போ இந்த பிள்ளை பூரா இவ்வளோ பிரமாதமாக மதிப்பெண் வாங்கியிருக்கு, உங்களுக்கு எல்லாம் பெருமைப்படுத்தியிருக்கு இல்லையா? இந்த பிள்ளைக்கு நான் ஒன்று செய்ய நினைக்கிறேன், ஆசைப்பட்டேன் அப்படின்னு எதை சொல்லுவீங்க?
எங்கள் பேச்சை கேட்டு என் பையன் வந்து ஃபோன் எடுக்காமல் 3 இயர்ஸாக இருக்கான். அதனால் அவனுக்கு ஃபோன் வாங்கி தந்துடணுன்றது.
3 வருஷம் அவனுக்கு ஃபோன், 3 வருஷமா ஃபோன் கிடையாது உங்களுக்கு?
என் பொண்ணுக்கு ஃபோன் தான் சார். ஃபோன் இருக்குது, ஆனால் அப்பா யூஸ் பண்ணுது, அண்ணன் யூஸ் பண்ணுது. இப்படி அவசரத்துக்கு படிக்க தேவைக்கு மட்டும் ஃபோனு வச்சுருக்கா. நல்ல ஃபோன் கிடையாது. நான் காலேஜ் படிக்கல, அவளுக்கு எல்லாமே அதில் இருக்கணும். கேமராலேருந்து எல்லாமே அவளுக்கு தேவை. அதனால் ஒரு நல்ல ஃபோன் அவளுக்கு வாங்கி கொடுக்கணும் ஆசை சார்.
நீங்கள் என்ன சேர்ந்துருக்கீங்க, நிஜமாவே என்ன படிக்கணும்னு ஆசைப்படுறீங்க?
சார், நான் வந்து சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் வந்து இப்போ அட்மிஷன் போட்டிருக்கேன் சார். ஆனால் நான் யூபிஎஸ்சிக்கு படிக்கலான்னு நினச்சேன். ஆனால் அது இப்போதைக்கு கொஞ்சம் மணி ஏர்ன் பண்ணுற மாதிரி ஈஸியாக, அதுக்காகத்தான் நான் சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் இப்போ சூஸ் பண்ணியிருக்கேன் சார்.
நான் வந்து லாயர் ஆகணும்னு ஆசைப்பட்டேன் சார். லா படிக்கணும்னு தான் ஆசை. பட் வீட்டு சுச்சுவேஷன்னால சீக்கிரம் பிகாம் பண்ணிவிட்டு சிஏ முடிச்சுட்டு சம்பாதிக்கணுன்றதுனால லா படிக்கல.
ஓகே, சம்பாத்தியத்துக்காக.
லா படிக்கணும்னு ஆசை ம்.
ஓகே.
நான் ஆர்கிடெக்சர் படிக்கணும்னு விருப்பம் இருந்துச்சு. அதுக்கு நாட்டா அதுக்கு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் இருக்குது. ஆனால் கோச்சிங் போய் படிக்கணும். அதுக்கு ஸோ பொருளாதார சூழ்நிலை வாய்ப்பு இல்லாதனால இன்ஜினியரிங் படிக்கிறேன்.
சார், நான் எம்பிபிஎஸ் படிக்கணும்னு ஆசைப்பட்டேன். அதுவும் இல்லாமல் கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூலுன்றதுனால கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு இருக்க அந்த 7.5% அது இடஒதுக்கீடு எங்களுக்கு இல்லை. அதனால நாங்கள் Neet எழுதலை. இப்போ நான் இன்ஜினியரிங் படிக்கலான்னு இருக்கேன்.
நான் ஏன் கேட்க விரும்புகிறேன்னா, 95 விழுக்காடு மதிப்பெண் வாங்கியவர்கள் அவர்கள் விரும்பியதைத்தான் படிக்கிறார்களான்னு தெரியணும்ல.
சார், எனக்கு எம்பிபிஎஸ் ஆகணும்னு ஆசை. ஆனால் எங்களுக்கு அந்த அளவுக்கு வருமானம் இல்லை. அதனால் நான் வெட்டினரி சயின்ஸ் படிக்கலான்னு இருக்கேன்.
வெட்டினரி சயின்ஸ் படிக்கலான்னு இருக்கீங்க. ஓகே.
சோஷியலாக இது சரியா? நான் ஒரு பள்ளிக்கூடம் வச்சுருக்கேன், நான் ஒரு பாடத்திட்டம் வச்சுருக்கேன், என் குழந்தைகளுக்கு நான் வந்து சில ரெஸ்ட்ரிக்ஷன் வச்சு இதெல்லாம் நீ படித்து இதெல்லாம் நீ தேர்வடைஞ்சினா நீ சிறந்த மாணவர்னு சொல்லி எல்லாத்துலேயும் அவங்க தேர்வடைஞ்சிடறாங்க. ஆனால் இதற்கப்புறம் அவங்கள்ட்ட 100க்கு 100ன்னு இருந்தால் கூட நான் என்ன சொல்கிறேன்னா, இதுக்கு முற்றிலுமாக மாறுபட்ட இன்னொரு தேர்வை அறிமுகப்படுத்துகிறேன். அந்த தேர்வை அட்டன் பண்ணினா தான் இன்னொரு இடத்துக்கு நீ போகலாங்கிற இந்த அபத்தம் இருக்கு இல்லையா? இது சமூக அபத்தமும் அரசியல் அபத்தமும். இந்த அபத்தத்தை வந்து இன்னைக்கு வந்து நாம வந்து என்ன பண்ணிடுறோம்னா நார்மலைஸ் பண்ணிட்டு இருக்கோம். அதுதான் பெரிய குற்றம். சாமானிய மக்கள் எப்போதுமே அவங்களுடைய எந்த சாதனையும் சொல்லும்போது, எந்த வேதனையும் சொல்லும்போது தனிப்பட்ட கதையாக தான் சொல்லுவாங்க. அதில் வந்து எனக்கு வந்து நீங்கள் ஏன் இந்த வறிய நிலையில் இருக்கீங்க, நான் படிக்காம விட்டேன் சார் அப்படிம்பாங்க. இல்லைன்னா வந்து ஏன் இந்த வறிய நிலையில் இருக்கீங்க, எனக்கு வந்து வருமானம் சரியில்லை சார், தொழில் சரியில்லைம்பாங்க. ஒட்டுமொத்த நாட்டினுடைய பொருளாதாரம் சரியில்லாமல் போயிட்டு என்னுடைய தொழில் அதனால் நாசமாக போச்சுன்னு பேச மாட்டாங்க.
சொல்ல
ஏன் ஜெயிச்சவன் கண்ணீர் விடுறான், திரும்ப திரும்ப தேம்புறாங்க. அது சொல்ல முடியாது. ஆனால் என்னன்னா சொல்ல முடியாத வழியில என்ன இருக்குன்னா, இது வரைக்கும் நீங்கள் அவர்கள்லாம் முட்டாள்னு சொன்னீங்க, இந்த சிஸ்டத்துக்குள்ளார அவங்க நுழைய முடியாது. நீங்கள் அவங்க பிரேக் பண்ணி வந்திருக்காங்க. ஆனால் பிரேக் பண்ணி வந்துட்டாலும் நீங்கள் வந்து அந்த ஃப்ரூட்ஸை எடுக்க விடலை.
மீண்டும் தடை இருக்கு, தடை இருக்கு.
ஆமாம், ஃப்ரூட்ஸை எடுக்க விடலையே நீங்கள்.
இப்போ நான் இன்னைக்கு வந்து அவர் சமஸ் அவர்களை வந்து சிறப்பு விருந்தினர் கூப்பிட்டக்கான முக்கியமான ஒரு காரணம் என்ன அப்படின்னா, அவர் வந்து தன்னுடைய பிள்ளைகளை அரசு பள்ளியில் படிக்க வைக்கிறார். அரசு பள்ளியில் படிக்க வைக்கிறார். அது ஒரு முக்கியமான விஷயம் இல்லையா? வெறுமனை சொல்வதில்லை, அதை செய்கிறாரு.
ஏன் வந்து திரும்ப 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 கீழே இருக்கிறவங்க இவ்வளோ பெயினை சுமந்து படிக்கணும்னு நினைக்கிறாங்க? அதுக்கு பின்னாடி உள்ள ஆஸ்பிரேஷன் வந்து வெறுமனே படிப்பு தாண்டி வரணும் அப்படிங்கிறது இல்லை, சமூக விடுதலை அதுக்குள்ளார இருக்கு. இப்போ என் பையன் போகிறான், அவன் ஒரு நகரத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஊடகருடைய பையன். இன்னொரு பையன் வரான், அவன் தூத்துக்குடியிலேருந்து ஒரு கடலோடியோட பையன் வரான். ரெண்டு பேருக்கும் நீங்கள் ஒரே தாளை தான் நீட்ட போறீங்க. அதில் என் பையனுக்கு வந்து மார்க் எடுக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. நான் கொண்டு போய் 1 லட்சம் கட்டலாம், 2 லட்சம் கட்டலாம், கோச்சிங் கொடுக்கலாம், சீக்கிரமாக வந்துடுவான். ஆனால் அவனுக்கு இயல்புலேயே இருக்குது அந்த அறிவை உங்களுடைய கேள்வித்தாள் வந்து தக்க வச்சிருக்கா. அப்போ அந்த போட்டியிட்டு வரக்கூடிய இடம் இருக்கு இல்லையா, அதுலேருந்து தான் இது கண்ணீராக மாறுது. அரசு பள்ளியில் நடக்கக்கூடிய எந்த பிரச்சனையும் அரசோட மட்டுமே முடிச்சு போடப்படுறது. அரசுக்கு நான் பொறுப்பு இல்லைன்னு சொல்ல, ஆனால் யதார்த்தத்தில் வந்து நான் ஒரு மிகச்சிறந்த உதாரணம் சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஒட்டுமொத்த பாப்புலேஷன் இன்னைக்கு வந்து உதாரணமாக 8 லட்சம் பேர் தமிழ்நாட்டில் +2 எழுதுறாங்க. இதில் 6 லட்சம் பேர் வந்து அரசு சார்ந்த பள்ளிகளில் தான் படிச்சுட்டு வெளில வராங்க. அப்போ இதே பிரிட்டனில் என்ன பண்ணுறா அப்படின்னா, அரசு பள்ளிகளில் முடிச்சுட்டு வந்த ஒரு நாட்டினுடைய ஒட்டுமொத்த பொலிட்டிஷியன்ஸ் எவ்வளோ பேர் இருக்கான், பார்லிமெண்டேரியன்ஸ் எவ்வளோ பேர் இருக்கான், சிஓஸ் எவ்வளோ பேர் இருக்கான், என்டர்பிரனர்ஸ் எவ்வளோ பேர் இருக்கான், எல்லாத்தையும் ஆர்டிஸ்ட் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லையும் லிஸ்ட் எடுக்கிறான். இதில் உள்ள ரேஷியோ பார்க்குறான், 4ல் 3 பேர் வருது. 8 லட்சத்தில் 6 லட்சங்கிறது 4ல் 3. இந்த 4ல் 3 எல்லா இடத்துலையும் பிரதிபலிக்குதான்னு பார்க்குறான். அப்படி பிரதிபலிக்கலைன்னு சொன்னால் எங்கே ஃபெயில் ஆகுறோம்? ஏன் கூட வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ஸில் படித்த பசங்க எங்கே தவறுறாங்க, அல்லது ப்ரைவேட் ஸ்கூலில் படித்தவங்க எங்கே மேலே ஏறி வராங்கங்கிறத திருப்பி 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 ஆய்வு பண்ணுறான். அது டீச்சரில் ஆரம்பித்து மினிஸ்டர் வரைக்கும் அரசு, சமூகம் எல்லார்கிட்டையும் அந்த பொறுப்பு இருக்குது. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம்னா த்ரோ பண்ணிடுறோம். த்ரோ பண்ணிட்டு வெளியிலேருந்து உள்ளபடியாக இவங்களுடைய கஷ்டம் எதுவுமே இன்னைக்கு பொது வெளியில் தெரியாது. இதனால் பாதிப்புகளை எதிர்கொள்றது யாருன்னா இவர்கள் தான்.
இவர்கள் தான்.
இது ஒரு உதாரணம். அதாவது நம்ம நல்லதாக செய்கிறோம்னு நினச்சி வெளியில எதுவுமே தெரியாம அறியாமையில் சரி. நான் என்ன சொல்றேன், ஒவ்வொரு இடங்கள்லையும் என்ன இருக்கு அப்படின்னு சொன்னா அரசு பள்ளியோட இந்த சமூகம் வந்து அந்நியமாயிருக்கு. இவர்களுடைய வெற்றியிலேருந்து நம்ம ஏதாவது பேசணும் அப்படின்னு சொன்னா நாம பேச வேண்டிய மிக அடிப்படையான விஷயம், அவங்க முடிச்சுட்டு வந்து நிற்கிறாங்கல்ல, அடுத்தது இன்னொரு கேட்டுன்னு ஒரு அம்சம் இருக்கு இல்லையா, அது என்டையர் ஸ்கூல் எஜுகேஷனை அவர்கள் வாங்கிய மதிப்பெண், அவர்களுக்கு இவ்வளோ எஃபர்ட் போட்டு என்ற பெற்றோர், அவர்களுக்கு பாடம் நடத்திய ஆசிரியர்கள், இதற்காக செலவிட்ட அரசு, இது அவ்வளவையும் கொச்சப்படுத்தக்கூடியது. ஆனால் அந்த கொச்சப்படுத்தக்கூடிய இடத்துல தான் இன்னைக்கு வந்து எஜுகேஷன் சிஸ்டம் நிற்கிது. நம்ம அதை எப்படி பிரேக் பண்ண போறோங்கிறது தான் இந்த மாதிரி நிகழ்ச்சி வழியாக நம்ம பேசணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
சரிதான், இவ்வளோ சிறப்பு தான், எல்லாம் படிச்சுட்டு தான். ஆனால் மறுபடியும் இந்த பிள்ளைகளை கொண்டு இன்னொரு பரீட்சை முன்னாடி கொண்டு வந்து நிப்பாட்ட போகிறோம். அந்த பரீட்சை யார் நடத்துகிறாங்கன்னா யாரோ நடத்துகிறாங்க. இதுவரையும் நமக்கு பாடம் சொல்லி கொடுத்தாங்கல்ல, அவங்க நடத்தலை, வேறு யாரோ நடத்துகிறாங்க, இடத்த தான் கொண்டு வந்து சொல்ல நினைக்கிறாரு. ஆனால் அதையெல்லாம் மீறி நீங்கள் எல்லாரும் ஒரு இடத்துல எப்படியாவது படிச்சாகணும்னு நினச்சி வந்தீங்கல்ல, அது இவர் சொல்கிற இந்த தடைகளை பூரா அதுதான் உடைக்கக்கூடும். நிரந்தர தீர்வு அரசு நோக்கி பேசணும், எல்லாரும் பேசணும், மற்ற ஆளுலாம் பேசணும் வேற. நீங்கள் எல்லாம் இவ்வளவு மார்க் வாங்கின விஷயம் இருக்குல்ல, எனக்கு பெரிய ஆச்சரியமாக இருக்குது. ஆனால் என்ன செய்ய முடியும் இந்த பிள்ளைகளுக்குன்னு இருக்குல்ல, இவ்வளோ பிரமாதம் படிச்சிருக்கிற பிள்ளைய நீங்கள் எல்லாரும் என்ன வேணும் என்ன வேணும் என்ன வேணும்னு கேட்ட பொழுது திரும்ப திரும்ப எங்கே வந்து நிற்கிதுன்னா படிப்பு சம்மந்தப்பட்ட ஒன்றை தான் திருப்பி கேட்டே இருக்கீங்க. அப்பாவும் அதான் சொல்கிறாரு, அம்மாவும் அதான் சொல்கிறாங்க, நீங்களும் அதான் சொல்கிறீங்க. எனக்கு ஒரு லேப்டாப் இருந்தால் போதும் அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா? லேப்டாப் முடியாதுன்னு மனசுக்குள்ளே தெரிஞ்சதுனால தான் திருப்பி ஃபோனை கேட்குறீங்க. லேப்டாப் கேட்க முடியாது. லேப்டாப் கேட்டால் 25,000 30,000 35,000 ஆகும். ஒரு ஃபோன்னா ஒரு 8,000 9,000 ஒரு நல்ல ஃபோன் வாங்கிட முடியும். வாங்கினா அது படிப்புக்கு உதவி இருக்கிறது. நான் உங்களுக்கு உத்தரவாதம் தர்றேன். இன்றைக்கி நீங்கள் கிளம்பி ஊருக்கு போங்க. மறுபடியும் அடுத்த வாரத்துக்கான Vaa Thamizha Vaa படப்பிடிப்பு உங்கள் 28 பேருக்கும் Vaa Thamizha Vaa ஒரு லேப்டாப் வாங்கி கொடுக்கும்.